அ.இ.அ.தி.மு.க.வை கட்டுக்கோப்புடன் வழிநடத்த கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்க வேண்டும் என கழகத்தின் பல்வேறு அமைப்புகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் உள்ளிட்டோர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தஞ்சை வடக்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவிற்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கழக பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
தங்கத்தாரகை இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவுக்கு பின்னால் அவருடன் உற்ற துணையாக இருந்த சின்னம்மா அவர்கள் அம்மாவின் வழி நின்று என் கழகத்தையும் கழகத்தினுடைய தொண்டர்களையும் கட்டி காக்க வேண்டும் என்று ஒரு ஒரு மனதாக தஞ்சை வடக்கு மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி கழகம் சார்பில் தியாக துருகத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தும் விதமாக மௌன ஊர்வலம் நடைபெற்றது. தியாகத்துருகம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் அருகிலிருந்து புறப்பட்ட ஊர்வலம் முக்கிய வீதிகளின் வழியாக சென்று பேருந்து நிலையம் அருகே முடிவடைந்தது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மக்களுக்காக வாழ்ந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களை அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணிகளை பூர்த்தி செய்திடவும், கழகத்தை கட்டி காத்திடவும், கழகத்தை கழக தொண்டர்களை வழிநடத்திடவும் அம்மா அவர்கள் வழியிலே அம்மா அவர்கள் துணை துணையாக இருந்து செயல்பட்டவர் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள். எனவே மதிப்பிற்குரிய சின்னம்மா அவர்கள் இந்த கழகத்தினை வழிநடத்த வேண்டும்.
நெல்லை மாவட்ட பார்வையற்றோர் நலவாழ்வு சங்கத்தின் சார்பில் பாளையங்கோட்டை மேட்டுத்திடல் பகுதியில் நடைபெற்ற கூட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் மறைவுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாண்புமிகு அம்மா விட்டுச் சென்ற பணிகளை சின்னம்மா தொடர வேண்டும் எனவும் சின்னம்மா கழக பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்கள் எங்கள் பார்வையற்றோர்கள் மீது பரிவும் பாசமும் அது மட்டும் எங்களுக்காக சிறப்பு திட்டங்கள்லாம் நிறைய வகுத்து வேலை வாய்ப்புக்கு மட்டுமல்ல, தகுதி தேர்வு, அரசு வேலைக்கு செல்வதற்காக தகுதி தேர்வுக்காக எங்களுக்கென்று சிறப்பான ஒரு தகுதி தேர்வை உருவாக்கி எங்களுக்கு தகுதியின் அடிப்படையில் ஏகப்பட்ட பார்வையற்றோர்களுக்கு அரசு வேலைகள், ஆசிரியர்கள் மட்டுமல்ல டிஎன்பிஎஸ்சி மற்ற எல்லா வேலைகளிலும் எங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து நிறைய பார்வையற்றோர்கள் தமிழகத்தில் அரசு வேலை பார்க்கிறார்கள் என்றால் அதுக்கு அம்மா தான் முழு காரணம். அம்மா அவர்கள் இறந்தது எங்களுக்கு மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் பாதிப்பு என்பதை நான் மிக வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து அம்மா சின்னம்மா அவர்களுடைய அரவணைப்பிலை நடத்தி செல்ல நாங்களும் அதை ஆதரிக்கிறோம்.
ஈரோடு மாவட்டம் சித்தோட்டில் அமைந்துள்ள ஆவின் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றியத்தில் மாண்புமிகு அம்மாவின் திருவுருவப் படத்திற்கு கூட்டுறவு அதிகாரிகள் உள்ளிட்டோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக மாண்புமிகு அம்மாவின் மறைவுக்கு இரங்கல் கூட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சின்னம்மா கழகத்தின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.